மக்களே வணக்கம். இந்த பதிவில் நாம மீண்டும் மஞ்சப்பை திட்டம் மற்றும் ஒரு முறை பயன்படுத்தக்கூடிய நெகிழி பொருட்களுக்கு தமிழக அரசு மற்றும் இந்திய அரசின் தடைகள் எப்போது நடைமுறைக்கு வந்தது அது தொடர்பாக பார்க்கலாம். சரிங்களா? ஃபர்ஸ்ட் மீண்டும் மஞ்சப்பை திட்டம். சரிங்களா? டிசம்பர் இருபத்தி இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று அன்று சென்னை கலைவாணர் அரங்கில் நடைபெற்ற நிகழ்ச்சியின் போது தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களால் தொடங்கி வைக்கப்பட்ட திட்டம் மீண்டும் மஞ்சப்பை திட்டம். அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகள்ல பாத்தீங்கன்னா திருமணங்கள், சரிங்களா, ஒரு பொருட்கள் எல்லாத்தையும் நம்ம வாங்கிட்டு வந்தோம் அப்படின்னா மஞ்சப்பை அல்லது ஒரு துணிப்பையில தான் அந்த பொருட்கள், சரிங்களா, அந்த கிஃப்ட் எல்லாமே நம்ம வாங்கிட்டு வருவோம். சரிங்களா? இப்ப என்ன பயன்படுத்துறோம்? இந்த பிளாஸ்டிக் கவர் யூஸ் பண்ணிட்டு இருக்கிறோம். இந்த பிளாஸ்டிக் கவர்லாம் அதிக அளவு பயன்படுத்துறதுனால புவியின் வெப்பநிலை உயர்வு அதிகரிக்குது, மண்வளம் பாதிக்கப்படுகிறது, விவசாயம் பயங்கரமா அஃபெக்ட் ஆகுது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று டிசம்பர் இருபத்தி இரண்டு அன்று மீண்டும் மஞ்சப்பை திட்டம் தொடங்கி வைக்கப்பட்டுள்ளது. அதே மாதிரி ஒரு முறை பயன்படுத்தக்கூடிய பதினான்கு வகையான பிளாஸ்டிக் பொருட்களுக்கு, நெகிழி பொருட்களுக்கு தமிழக அரசின் தடை நடைமுறைக்கு வந்தது ஜனவரி ஒன்னு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது. இதுவும் தமிழ்நாடு அரசின் ஒரு முறை பயன்படுத்தக்கூடிய நெகிழி பொருட்களோட தடை. அதே மாதிரி மத்திய அரசின் ஒரு முறை பயன்படுத்தக்கூடிய அந்த நெகிழி பொருட்கள், பிளாஸ்டிக் பொருட்களுக்கான தடை நடைமுறைக்கு வந்தது ஜூலை ஒன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு. இந்த இரண்டு நடவடிக்கைகளும் இரண்டு தடைகளுமே சுற்றுச்சூழலை பாதுகாப்பதற்கான ஒரு சூப்பரான நடவடிக்கைகள். இந்த பதிவிற்கான கேள்வி, மீண்டும் மஞ்சப்பை திட்டம் எப்போது தொடங்கப்பட்டது? அதே மாதிரி ஒரு முறை பயன்படுத்தக்கூடிய நெகிழி பொருட்களுக்கான தமிழக அரசின் தடை எப்போது முதல் நடைமுறைக்கு வந்தது? மறக்காம பதில்களை கமெண்ட்ல சொல்லுங்க.